வணக்கம் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் தமிழ்ல இது வரைக்கும் வந்த பெண் போட்டியாளர்கள்ல அர்ச்சனா அவர்கள் தான் the strongest female contestant ever. So அதற்கு காரணம் வந்து இதற்கு முதல் வந்த போட்டியாளர்கள் எந்த போட்டியாளருக்குமே பிக் பாஸ் அந்த ஷோவை நடத்துகிற கோஸ்ட், எடிட்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், கொடுக்கப்படுகின்ற டாஸ்க், உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ஒருத்தரை வெறுத்து ஒதுக்கி அவங்க மீது வன்மத்தை காமித்து நான் இது வரைக்கும் பார்க்கல. முக்கியமா எந்த பெண் போட்டியாளருக்கும் இப்படி வந்து நடக்கல. அட்லீஸ்ட் ரெண்டு மூணு பேராவது உண்மையா அவங்களுக்கு இருப்பாங்க. ஆனா அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல அர்ச்சனாக்கு உண்மையா யாருமே வந்து இல்லை. அதற்கு காரணம் இவங்கெல்லாம் அர்ச்சனாவை பார்க்கக்குள்ள அர்ச்சனா அப்படின்ற ஒரு பெண், ஒரு உயிருள்ள ஒரு நல்ல உள்ளம் அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு அர்ச்சனாவை இவங்க பார்க்கக்குள்ள ஐம்பது லட்சம் ரூபா காசு, அந்த ஃபினாலே ஸ்டேஜ், அந்த வெற்றி, அதுக்காக மனசாட்சியே இல்லாம மாயா, தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய் வர்மா இப்படின்ற நபர்கள் பின்னுக்கும் முன்னுக்கும் அர்ச்சனாவை பற்றியே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்காங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ இந்த வீடியோல பேச போற விடயம் அர்ச்சனா அவர்கள் மாயாவோட பேசுவதற்கான காரணம் என்ன, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மீது இவ்வளவு தூரம் தாக்குதல் எதற்கு தினேஷ், அதை அதை வந்து பார்க்கலாம். அடுத்தது மக்களோட அதிரடி கருத்து. இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட், அர்ச்சனா அவர்கள் இந்த பிக் பாஸ் இல்லையே ஆரி அவர்கள் சீசன் போல எப்படி நேர்மை, கண்ணியம், ஒழுக்கம் அப்படி இருந்தாரோ அதே போல இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல இருக்கிற ஒரு ஃபீமேல் கான்டெஸ்டன்ட் அர்ச்சனா அவர்கள் தான். எந்த விதமான அந்த கேவலமான வார்த்தைகளும் பேசல, எந்த விதமான கேவலமான விடயங்கள் முதுகுல குத்துறது அதெல்லாம் பண்ணவே இல்லை. அவங்க அவங்களா இருக்காங்க, யார் மீதும் அவங்க வன்மப்படலை. தனக்கு முதுகுல குத்துனவங்க கூட அந்த நைட் ஒரு ரெண்டு நாளுக்கு முதல் ஒருத்தன் வந்து அவங்கள பற்றி தப்பா பேசியிருந்தா அவங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அதை அதை கொண்டு போவே இல்லை. அவன் வந்து ஏதாவது நல்லது பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாங்க. அதே நேரத்தில் ஒருத்தன் கூட இருந்தவன் நல்லா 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 நண்பன் மாதிரி இருந்தவன் தப்பு பண்ணா ஃபர்ஸ்ட் அதை தட்டி கேட்பவங்க இவங்க தான். இதனால தான் பல கோடி மக்களுக்கு அர்ச்சனாவை பிடிச்சிருக்கு. எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம நடுநிலையா இருக்கின்ற நபர் தான் அர்ச்சனா அவர்கள், சரிங்களா? இந்த வீட்டுக்குள்ள இப்ப ஆறு பேர் இருக்காங்க. மாயா, தினேஷ், விஷ்ணு, மணி, விஜயவர்மா, அர்ச்சனா அவர்கள். இந்த அஞ்சு பேர் அஞ்சு பேருமே அர்ச்சனா அவர்களை ஒரு ஒரு ஸ்டைல அட்டாக் பண்றாங்க. இந்த மாயான்றது அர்ச்சனா அவர்களை நேருக்கு நேர் அட்டாக் பண்ணி பார்த்தது, முடியல. அடுத்தவர்களை தூண்டி விட்டு பார்த்தது, முடியல. கமல்ஹாசனை விட்டு அட்டாக் பண்ணிச்சு, அர்ச்சனா வீழ்த்த முடியல. பிக் பாஸை வச்சு அட்டாக் பண்ண பார்த்தது, அர்ச்சனா வீழ்த்த முடியல. இப்ப என்ன அப்படின்னா, சரி ஒண்ணுமே பண்ண முடியல, நான் வந்து ஒரு நெகட்டிவிட்டி நிறைந்த ஒரு ஆளு, அப்ப என்னோட இந்த நபர் செஞ்ச இந்த நபருக்கும் அந்த நெகட்டிவிட்டி வரும் அப்படின்னு போட்டு போலிய போலியா ஒரு ஃப்ரெண்டை போல இந்த மாயா வந்து நடிக்குது. ஆனா அர்ச்சனா அவர்களுடைய குணம் என்ன அப்படின்னா, நண்பனோ எதிரியோ ஒருத்தன் வந்து உணவு கேட்டான்னா கொடுக்குற நபர் தான் அர்ச்சனா அவர்கள். இதுதான் தமிழரோட பண்பாடு, சரியா? ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு மனசுல, ஒருத்தருக்கு மனசுல இவன் இப்படி பண்ணா அப்படின்னு எண்ணம் இருந்தா தான் ஒரு ஒரு நபரோட பேசக்குள்ள அந்த வேற்றுமை வந்து தெரியும். அர்ச்சனா அவர்களுக்கு அந்த எண்ணமே இல்லை, சரியா? இவன் எனக்கு இப்படி பண்ணா, இவன் எனக்கு இப்படி பண்ணா, இவன் எனக்கு நல்லது பண்ணா, அப்ப நான் இவனுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணணும், இவனுக்கு நான் கெட்டது பண்ணணும், என்ன இவன் கெட்டது பண்ணிட்டான் அப்படின்னு அந்த எண்ணம் எல்லாம் இல்லை. அர்ச்சனா அவர்கள் ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அது அன்றோட மறந்து போட்டு மன்னிச்சு விட்டுட்டாங்க. அது தெளிவாகவே தெரியுது. அது நல்ல குணம், நல்ல குணம். குழந்தைகள்கிட்ட அந்த குணம் இருக்கும், மனசுல எதுவுமே இருக்காது. அதான் அர்ச்சனா அவர்கள். ஆனா இன்னொன்னு என்ன அப்படின்னா, அங்க போன் இல்லை, டிவி இல்லை, எதுவுமே இல்லை. இந்த மாயா இவ்வளவு தூரம் பிரதீப்புக்கு அநியாயம் பண்ணதுன்றது அர்ச்சனா அவர்களுக்கு தெரியாது. அவங்களால கெஸ் கூட அவங்க கெஸ் பண்ணாங்க கரெக்டா. அதையும் கமல்ஹாசன் ஒவ்வொரு முறையுமே வந்து மாயாக்கு ஒரு பொய்யான பிம்பத்தை கொடுத்து கொண்டிருக்காரு. மாயான்றா ஒரு புனிதர், அந்த அளவுக்கு கமல்ஹாசன் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் நம்ப வச்சு கொண்டிருக்காரு, சரியா? அர்ச்சனா எப்பயுமே பெரியவர்களோட கருத்தை மதிக்கிறவங்க. கமல்ஹாசன் என்பவர் ஒரு மாயாஹாசன் என்பது நவம்பர் நாலுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம் அர்ச்சனா அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருந்தும் அந்த பொண்ணு கரெக்டான விடயங்களை தான் பண்றாங்க. ஸோ இப்படி இருக்கக்குள்ள தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய்வர்மா இப்படியான நபர்கள் அர்ச்சனாவை வந்து ஒதுக்குறாங்க. அவங்கள பார்த்தாலே வன்மத்தை வந்து கக்குறாங்க. இரவிரவா அர்ச்சனாவை பத்தி தான் கேவலமா பேசுறாங்க. இன்று அர்ச்சனாக்கு முன்னுக்கு காலையில ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதுல தினேஷ் எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசினாரு. தினேஷ், விஷ்ணு, ஈவன் மணி. ஸோ அப்போ ஒரு ஒன் வீக்கா இவங்க இப்படிதான் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த பொண்ணை எதை பண்ணாலும் அந்த பொண்ணோட மனசை நோகடிக்கிறது. அப்ப மாயா வந்து பாத்தீங்கன்னா இவங்களை போல நேர்ல மூஞ்சைக்கு மூஞ்சைக்கு அர்ச்சனாவை அட்டாக் பண்ணாம அர்ச்சனா அவர்களை இவங்க இவங்க பண்ணதெல்லாம் அவங்க இதுக்கு முதல் பண்ணி பார்த்துட்டாங்க. அர்ச்சனா வீழ்த்த முடியல. இப்ப மாயா என்ன பண்ணுதுன்னா அது ஒரு கேம் பண்ணுது. ஸோ இப்ப நான் அர்ச்சனா கூட சேர்ந்து கிரிங் மூமெண்ட் பண்ணா அந்த நெகட்டிவிட்டி அர்ச்சனாவுக்கு போகும். அதனால அவங்களோட ஓட்டை குறைக்கலாம். அது மாயாவோட பிளான். இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, இந்த அஞ்சு பேரோட பிளான் என்னன்னா, அர்ச்சனாவை எப்படியாவது மனதார மனதளவில் வீழ்த்தணும். அப்ப வீழ்த்தைக்குள்ள எவ்வளவு தூரம் அட்டாக் பண்ண முடியுமோ அட்டாக் பண்ணணும். ஸோ வெளியில நாளைக்கு ஒரு நாள் விட்டாலும் மூணு நாள் இருக்கு. ஸோ அதுக்குள்ள அர்ச்சனா ஏதாவது மிஸ்டேக் பண்ணுவா, வார்த்தையை விடுவா, அது அவக்கு ஒரு நெகட்டிவிட்டியா வரும். இல்லை பிரதீப்பை போல ஏதாவது பண்ண வச்சு, அதாவது பிரதீப்புக்கு இவங்க துரோகம் பண்ணாங்கல்ல, பிரதீப் மீது வீண் பழி போட்டாங்கல்ல, ஸோ அது மேல அர்ச்சனா அவர்கள் ஏதாவது வார்த்தைகள் பேசையோ, இல்லை இவங்க பண்ற மன உளைச்சல் தாங்காம நான் வீட்டை விட்டு போக போறேன் அப்படின்னு சொன்னாலோ அதை வச்சு அர்ச்சனா வெளியில அனுப்பலாம்.
பிரதீப்பை எப்படி உறவாடி கெடுத்தார்களோ அதே மாதிரி இப்போ அர்ச்சனாவை வன்மத்தை கொட்டி கெடுக்கிறதுக்கு இங்கால தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய் வர்மா இப்படின்றவங்க ஒரு திட்டம். இந்த மாயான்றது உறவாடுறது, உறவாடி கெடுக்கிறது அப்படின்றது. அப்ப இந்த அஞ்சு பேரோட இந்த நாலு பேரோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த மாயா வந்து ஃபேக்கா நடிச்சாலும் பேசி கொண்டிருக்கு. அப்ப அர்ச்சனாவுக்கு மனுஷனா இருக்கிற எவனுக்காவது பேசணும், நடக்கிற கொடுமைகளை சொல்லணும். அப்ப அதனாலதான் அர்ச்சனா அவர்கள் மாயாவோட இருக்காங்க. சரிங்களா? இது இது லைவ் பார்ப்பவர்களுக்கு தெரியும். சரிங்களா? அது தெரியாம அர்ச்சனா அவர்களை பற்றி தப்பா கமெண்ட் பண்றது, காசு வாங்கி போட்டு கமெண்ட் பண்றதுன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களோட கமெண்ட்டுக்கு நம்ம சேனல்ல இடம் இல்லை, பிளாக் தான். சரியா? ஸோ எது நடந்தாலும் மக்கள் அதிரடியான கருத்து. நாங்க மூணாவது வீக்கே வின்னர் யாருன்னு முடிவு பண்ணிட்டோம், மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள். பிரதீப் அண்ணா அவர்கள் நவம்பர் நாலு போனாரு. நவம்பர் பதினொன்று வரைக்கும் அவர் வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா மாயா ஹாசன் உறுதியா பிக் பாஸ் டீமிட்டே சொல்லியாச்சு, பிரதீப் இருந்தா நான் வரமாட்டேன்னு. அப்ப அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணிட்டார்கள், பிரதீப்போட இடம் இந்த சீசன் செவன் டைட்டில் பிரதீப்புக்கு போக வேண்டியது இன்னொருத்தருக்கு போகணும் அப்படின்னா அது அர்ச்சனாக்கு தான் அப்படின்னு நவம்பர் பன்னெண்டே மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு. சரிங்களா? அது ஓட்டிங்கை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீக்கை வச்சு தான் மக்கள் முடிவு பண்ணுவார்களான்னா சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லை. சரிங்களா? இந்த வீக் ஃபுல்லாக எபிசோடு லைவ் பார்க்காமே மக்கள் அர்ச்சனை அர்ச்சனாக்கு ஓட்ட போடுவார்கள். சரியா? ஸோ இதுதான் இந்த season seven title winner Archana அவர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த எக்ஸ்பிளனேஷன் கூட இந்த காசு வாங்கி போட்ட சில கூட்டம் கதரும் இல்லை, அந்த கூட்டத்துக்கு கொடுக்குற பதிலடி வீடியோ தான். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. Vote for Archana, she is the only one deserve the title. சரிங்களா? நன்றி.